அண்ணா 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 விடுங்கண்ணா, பார்த்து பண்ணுங்க. ஏங்கண்ணா? அண்ணா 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 அண்ணா.
அந்த செங்காளியப்பன் சொல்லி அங்க இருக்கிறாரு. அவர் வந்து லேடிஸ்னாவே கெட்ட வார்த்தையை போட்டு எக்ஸ் எல்லாம் போட்டுதான் வாடி போடிங்கிறதா அவர் ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை காமனா பேசுவார். அடுத்த வார்த்தை நீ யாருடி தான் பேசுவார். அவர் அப்படி பேசக்கூடிய ஆளுதான். போட்டு நீ என்ன என் வீட்டு வாசல் வந்து நிறுத்த சொல்றேன்னு டிச்சு இதை ஒட்டி ஸ்லோப்பு போடுவாங்க. அது மேல கொஞ்சம் வீட்டுக்குள்ள எல்லாம் நான் ஏத்த சொல்லிங்க. அந்த ஸ்லோப்பு மேல நம்ம காரை கொஞ்சம் ஏத்தினா அவர் ரிவர்ஸ் போயிருவாரு, நம்ம போயிடலாம்னு சொல்லவும் நான் வந்து கேட்டேன், கார்பரேஷன் ஏரியா மேல வந்து நிறுத்துறது தப்பு இல்லை இல்லைங்க, நிறுத்த போறது இல்லை, நிறுத்திட்டு எடுக்கத்தானே போறோம்னு. என் வீட்டு வாசல் எல்லாம் நிறுத்தக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு இது பண்ணுவோம். நாங்க என்ன பண்ணோம், சரி அந்த ஆள் இப்படி பேசுற அவங்கள வந்து கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்ட்டு நாங்க என்ன பண்ணோம், சரி சிலிண்டர்காரன் நானுமா ரிவர்ஸ் எடுடாத்தவங்க நம்ம பாத்துக்கலாம், நாங்க ரிவர்ஸ் எடுத்துட்டு போயிட்டோங்க ரோட்டுக்கு.
நீ என்ன என் வீட்டுல நிறுத்த சொல்ற அப்படின்னு சொல்லி பொண்ணுன்னு கூட பார்க்காம வண்டியை வாசல் ஸ்லாபில் ஏற்ற சொன்னதற்கு பட்ட பகலில் பெண்ணை கண்மூடித்தனமாக தாக்கிய பக்கத்து வீட்டுக்காரர் தகாத வார்த்தையால் திட்டி செய்த பகீர் செயல் மனதை உலுக்கிய பெண்ணின் கண்ணீர்.